பாருங்க, ஏசப்பா வந்த பிறகு எல்லாமே மாறுது, வித்தியாசமாகுது. பாடை மனதுருகி பாடையை தொடுறாரு, செத்தம் உயிரோடு எந்திரிச்சிடறான். பாருங்க, இயேசு பார்த்த விதம் வேற, மற்றவங்க பார்த்த விதம் வேற. இயேசு மனதுருகி தொட்டு சுகப்படுத்தினார். ஏன் சொல்லுங்க? அப்பா தம்முடைய பிள்ளைகள். ஆமென். அப்பா பிள்ளை உறவு. ஆமென். அதனால தான் சொல்ல, இயேசு பாருங்க, ஒரு பெண் விபச்சாரத்தில் பிடிபட்டுட்டா, எல்லாரும் தண்டனை கொடுக்குறதுலே குறியாந்தான், தப்பாக நினச்சிக்கிறாங்க. அந்த அம்மா கூட போனவனும் அதில் இருப்பான். ஏன்னா அந்த அம்மா விபச்சாரி. நீங்கள் சொல்லுங்கள், விபச்சாரி ஆண்கள் இல்லாமல் விபச்சாரி ஒரு பெண் பண்ண விபச்சாரம் ஒரு பெண் செஞ்சிட முடியுமா? சொல்லுங்கள். ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண் விபச்சாரம் செஞ்சிட முடியுமா? ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆண் விபச்சாரம் செஞ்சிட முடியுமா? அப்போது அந்த ஊருக்காரங்க தான் அந்த அம்மாவை கொல்லதுக்கு கல் எடுத்துட்டு நிற்கிறேன். இதில் அதான் சொன்னார், உங்களில் பாவம் செய்யாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் சொன்னார் இல்லையா? என்ன பாவம் சொல்லுங்க? எப்போ நீ தண்டனை கொடுக்கன்னு முடிவு பண்ணிட்ட, நல்லா புரிஞ்சுக்கணும். கையை தட்டுங்க, மேட்ரை சொல்கிறேன். ஆமாம், ரொம்ப முக்கியம். ஆமாம், உங்களில் பாவம் செய்யாதவன் முதலாவது கல்லறிய கடவன்னா நம்ம ஒரு பாவமே செய்யாதவன் நினச்சிட்டோம். அப்படிலாம் கிடையாது. அந்த இடத்துல ஏசப்பா சொன்ன அந்த விதம் அவங்களுக்கு நல்லா புரிஞ்சுது. எப்படின்னா, இந்த பாவம் செய்யாதவன். எத்தனை இருக்கு புரியுது? ஏன் சொல்லுங்க இந்த பாவம்னு சொல்கிறேன் அப்படின்னா, விபச்சாரம் செஞ்சால் கல்லை எரியணும். அப்போ கல்லை எரியறவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்? விபச்சாரம் செய்யாதவனாக இருக்கணும். எத்தனை பேருக்கு புரியுது? இங்கே என்ன நடக்குது? விபச்சாரத்துக்கான தண்டனை நடக்குது. கொலை செஞ்சானா அதுக்கு வேற தண்டனை. புரியுதுங்களா? ஆமாம். ஒருத்தவனுடைய ஆட்டை கொண்டுட்டானா அதுக்கு வேற தண்டனை. இதெல்லாம் நியாயப்பிரமாணத்தில் இருக்குது. அப்போது இந்த அம்மா செஞ்சதுக்கான பாவத்துக்கு நியாயம் தீர்க்கிறதுக்கு இந்த பாவத்தை எவனும் செய்யாதவன் தான் அதுக்கு கரெக்டான ஆள். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஆமாம். விபச்சாரத்தில் ஒருத்தர் விபச்சாரம் செஞ்சால் கல்லை எறியணும் அப்படின்னு மோசே சொல்கிறாரு, நியாயப்பிரமாணம் சொல்கிறாரு, தேவனே சொல்லியிருக்கிறாரு. ஓகே, வச்சுக்கலாம். நீர் என்ன சொல்கிறீர் அப்படின்றாங்க. அவர் சொல்கிறாரு, உங்களை எவருமே பாவம் செய்யலைன்னா பாவம் செய்யாத முதலாவது கல்லறிய கடவன் அப்படின்ன உடனே இதான் மீனிங். நீங்கள் விபச்சாரம் செய்யாதவன் இந்த பொண்ணை நியாயம் தீர்க்கலாம். இப்போ எதுக்கு புரியுதா நான் சொல்கிறது? இவங்க இந்த பொண்ணை நியாயம் தீர்க்கிறாங்க. என்ன நியாயம் தீர்க்கிறாங்க? இந்த பொண்ணு விபச்சாரம் செஞ்சிட்டா, அதனால தான் சொன்னார். இதில் இப்போ தண்டிக்கிற தகுதி யாருக்கு இருக்குது? எவன் விபச்சாரம் செய்யலையோ அவனுக்கு தான் இருக்குது. புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், உங்களில் பாவம் செய்யாதவன் அப்படின்னு ஏசப்பா சொன்னது எந்த பாவம்னா இந்த பாவம். விபச்சாரம் செய்யாதவன் தான் தண்டிக்கிறதுக்கு தகுதியுள்ளவன். புரியுதுங்களா? ரைட். அப்போது நம்ம எப்படி படித்தோம்னா, நம்ம அப்படி தான் படிப்போம்.
ஏதோ ஒரு பாவம், பாவமே செய்யாதவன் முதலாவது கல் எறிய கடவன் அப்படின்னு சொன்னா நினைச்சோம். இல்லை இல்லை, இந்த பாவத்தை செய்யாதவன். அப்போ வேதம் சொல்லுது, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் மனசாட்சியில் குத்தப்பட்டு கல்லை கீழே போட்டு போயிட்டாங்களாம். அத்தனை பேரும் போயிட்டாங்க. ஏன்னா இயேசு வேற தரையில் வேற ஏதோ எழுதிட்டு இருக்கிறார். பேரகிற எழுதிட்டாருன்னா போச்சு, புரியுதா? வெளியே வெட்ட வெளிச்சம் ஆயிரும். அப்போ தண்டிக்கிறதுக்கு ரைட்ஸே இல்லை. ஏன்? அவ்வளோ பேரும் விபச்சாரம் செஞ்ச குரூப்பு தான் அந்த குரூப்பு பூரா, புரியுதுங்களா? ஆமாம், அதனால தான் அவர் அப்படி சொன்னார். பாருங்க, அவர் பார்த்த ஆங்கிளே வேற. எல்லாரும் தண்டிக்கிறதுல குறியா இருக்கான் கல்லை எடுத்துட்டு, அவர் மட்டும் தன் பிள்ளையை காப்பாத்துறதுலேயே குறியா இருக்கிறார் நீதியின்படி. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. நீ பாவம் செய்யலைன்னா கல்லேறி அப்படின்றார். அவ்வளோ பேரும் போட்டு ஓடிட்டான். இப்போ பிரச்சனை யார் மேலே? ஏசப்பா மேலையா? சொல்லுங்க. இப்போ பிரச்சனை தப்பு யார் மேலே? ஏசப்பா மேலையா? அவர் நியாயமாக சொன்னார். அவங்களுக்கு தகுதி இல்லை, அதனால் தண்டனை கொடுக்க முடியல. எத்தனை பேர் புரியுது? ஆனால் இந்த உலகம் அப்படி அல்ல. தகுதியற்றவர்கள் தண்டனை கொடுப்பார்கள். எத்தனை பேர் புரியுது? இவங்க அவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இவங்க மற்றவங்களை மன்னிக்க மாட்டாங்க, நேசிக்க மாட்டாங்க, தண்டிப்பாங்க, தண்டிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தண்டனை என்பது நீங்கள் நினைப்பது போல வெளிப்படுத்தி செய்கிறது மட்டுமல்ல, மனதளவில் செய்கிறதும் தான் என்பதை மறந்து விடாதீர்கள்.